அதுல ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல பெருமானம் இருக்கக்கூடிய அந்த பாம்பன் புதிய பாலம் அதையும் நேற்று நாட்டு மக்களுக்கு இந்த நிகழ்வுல நம்முடைய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்காதது உள்ளபடி வருத்தமே அவர் கண்டிப்பா பங்கேற்போ ஏன்னா அரசியல் ஒரு பக்கம் டெவலப்மெண்ட் ஒரு பக்கம் வளர்ச்சி ஒரு பக்கம் இருக்கும் பொழுது எப்பொழுதுமே வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கும் அரசியலுக்கான நேரம் எப்பொழுதும் இருக்கும் ஆனால் நேற்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசியல் செய்ய வேண்டிய நேரமோ காலமோ நேற்று இல்லை அவர் அங்கிருந்து பிரதமரை வரவேற்று தமிழக மக்களுக்காக அர்ப்பணிச்ச திட்டத்தில் முதலாளா நம்முடைய முதல்வர் எங்களுக்கு அதுல வருத்தம் தான் அடுத்த முறை பிரதமருடைய நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நிச்சயமாக முதல்வர் தன்னை திருத்திக் கொள்வார் என்று எதிர்பார்க்கின்றோம் சட்டப்பேரவையில் முதல்வர் என்று பேசும்பொழுது இலங்கைக்கு சென்ற நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி ஐயா அவர்கள் ஆக்கப்பூர்வமாக எதையும் பேசவில்லை என்கின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள் ஊட்டிக்கு போனால என்ன நடந்துச்சு வாய்ப்பு இல்லை வெளியுறவுத்துறையினுடைய செயலாளர் அவர்கள் ஒரு செய்தி குறிப்பு அடிப்படையில் பிரதமர் அவர்கள் இலங்கையில் என்னெல்லாம் பேசினாங்க பிரதமர் அவர்கள் இலங்கையினுடைய அதிபரை சந்திக்கும் பொழுது பத்திரிகையாளர்கிட்ட பேசும்பொழுது ரெண்டு விஷயத்தை ஆணித்தரமா பேசியிருப்பாங்க ஒன்று நான் இலங்கையினுடைய பிரதமர்கிட்ட விஷயத்தை வலியுறுத்தி இருக்கிறேன் அங்க இருக்கக்கூடிய எல்லா மீனவர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வச்சிருக்கேன் ஆன் ரெக்கார்ட் பிரதமர் சொல்லியிருக்காங்க அது மட்டும் இல்லாம நம்முடைய பிரதமர் அவர்கள் ஆன் ரெக்கார்ட்ல சொல்லி இருக்கிறாங்க பிடிக்கப்பட்ட எல்லா படகுகளையும் விடுதலை செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வச்சிருக்க முதலமைச்சர் நல்லா புரிஞ்சுக்க இலங்கையில ஒரு சட்டம் இருக்கு அந்த சட்டத்தின் அடிப்படையில நம்முடைய மீனவர்களை கதிவு செஞ்சிருக்கிறாங்க அந்த சட்டத்தின் அடிப்படையில நம்முடைய படகுகளை பிடிச்சு வச்சிருக்கிறாங்க இலங்கையினுடைய சட்டத்தின் அடிப்படையில் நம்முடைய பிரதமர் பேச்சுவார்த்தையில என்ன பேசணும் அப்படிங்கறத வெளிப்படையாக பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லி இருக்கிறாங்க படகையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன் மீனவர்களையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றேன் அதன் அடிப்படையில் நேற்று பதினான்கு மீனவர்கள் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றனர் எல்லா மீனவர்களும் விரைவில் விடுதலை செய்யப்படுவார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கு அதே நேரத்துல ஒரு பெரிய நாடு முக்கியமான நாடு பொருளாதாரத்தில் மிக முன்பு சென்று கொண்டிருக்கக்கூடிய நாடு இலங்கைக்கு ரொம்ப நட்பாக இருக்கக்கூடிய நாடு இந்திய நாட்டினுடைய பிரதமர் வைத்திருக்க கோரிக்கைக்கு நிச்சயமாக இலங்கையினுடைய பிரதமர் அவர்கள் செவி சாய்ப்பார்கள் என்கிற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு படகையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க நிச்சயமாக இலங்கை அதையும் கன்சிடர் பண்ணி அறிவிப்பாங்க அதனால் இது எல்லாம் மறைச்சிட்டு முதல்வர் அவர்கள் அசம்பிளிய தவறாக வழி நடத்தி இருக்கின்றார்கள் இவ்வளவு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு பேச்சுவார்த்தை பிறகு நடத்திய பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு வெளிப்படையாக பிரதமர் பேசியிருக்கிறார் நாங்க என்ன பேசியிருக்கோம் அதையெல்லாம் மறைத்து விட்டு முழு பூசணிக்காய சோத்திலே மறைப்பது போல் பொய்யை சொல்லி இருக்கின்றார் முதல்வர் இரண்டாவது கச்சத்தீவை பத்தி அவங்க என்ன பேசினாங்க எனக்கும் தெரியாது முதல்வருக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது ஒரு நாட்டினுடைய ரகசிய திட்டங்களை இன்னொரு நாட்டில் பொதுவெளியில பேச போவது கிடையாது பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய அதிகாரப்பூர்வமான நிலைப்பாடு திமுகவுக்கு முன்பே எங்கள் நிலைப்பாடு கச்சத்தீவு திரும்பி கொண்டு வர வேண்டும் என்று திமுகவுக்கு முன்பே எங்கள் நிலைப்பாடு இருக்கு அதனால் முதலமைச்சர் அவர்கள் தயவு செய்து எங்களுக்கோ பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கோ பாடம் எடுக்க வேண்டாம் கச்சத்தீவை பட்டு கச்சத்தீவு இன்னொரு நாட்டினுடைய சொத்தா இருக்கு கத்தியை காட்டி துப்பாக்கி முனையில அந்த சொத்தை பறிமுதல் செய்து கொண்டு வர முடியாது அதற்கு ஒரு சிஸ்டம் இருக்கு நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தினுடைய கோரிக்கை நாங்க ஜெய்சங்கர் ஐயா எப்போ வச்சிருக்கோம் அதனால் அவர்கள் அவங்க மீட்டிங்ல என்ன பேசினாங்க வெளிப்படையாக என்ன சொல்ல வேண்டுமோ பிரதமர் அவர்கள் சொல்லி இருக்கிறார் ஆனால் இதை வைத்து முதலமைச்சர் அவர்கள் அரசியல் செய்வது நகைப்புக்குரியது நான் ஏற்கனவே அதை பத்தி நிறைய பேசியிருக்கேன்

மக்களோடு மக்களாக இன்னும் அதிக பணிகள் மாநில தலைவர் அப்படிங்கிற நிறைய பணிகள் எனக்கு இருக்காது அதை பத்தி சந்தோஷம் தான் அமைப்பு ரீதியான மாநில தலைவர் இல்லை என்கின்ற அர்த்தத்தில் நினைக்கின்றேன் களத்தில் இருப்பேன் அதனால தொண்டர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோடு சேர்ந்து அந்த போராட்டம் இருக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தலைவர் பதவி இருக்கிறனால ஒரு ஒரு அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற அவசியம் யாருக்குமே இங்கே இல்லை பதவிகள் வரும் பதவிகள் போகும் ஆனால் எல்லோருமே இன்னும் சுறுசுறுப்பாக வேகமாக வீரியமாக களத்தில் போராட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லோரையும் ஒவ்வொரு சகலையும் இப்ப வந்து மாநில தலைவர் அந்த அந்தஸ்து இல்ல அப்படின்னா என்ன நிலமையில இருக்கும் அல்ல அதே அதே போராட்டம் அதே தொடர்ச்சி அப்படியே தான் இருக்க போதும் உங்களை சந்திக்க போகின்றோம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை இன்னும் வீரியமாக வேகமாக சொல்லத்தான் போறோம் அது நரேந்திர மோடி ஐயாவுக்காக அரசியலுக்கு வந்தவன் நான் அவர் கிணத்துல கொதினால் குதிக்கிறாள் நான் நான் ஒரு கட்சியை பார்த்தோ ஒரு சித்தாந்தத்தை பார்த்தோ அரசியலுக்கு வரலீங்க அது எல்லோருக்குமே தெரியும் நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதனுக்காக அரசியல் களத்தில் நான் இருக்கிறேன் நான் ஒரு கட்சியில ஒரு சின்ன உறுப்பினராக சேர்ந்து கிளை தலைவராக வந்து வரல நிறைய நண்பர்கள் இருக்கிறாங்க இந்த கட்சியில நான் முப்பத்தாறு வயசுல நான் ஒரு உறுப்பினராக வந்து சேர்ந்தேன் ரொம்ப இளைய வயசுல சேரல அதனால் மோடி அவர்கள் கை காட்டுவார் இதை செய்யணும்னு சொன்னா அதை செய்ய போறேன் மோடி அவர்கள் சொல்லும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு செயல்படுத்துவது மட்டும்தான் என்னுடைய வேலை மோடி சொல்லுவார் இருன்னு இருப்பேன் மோடி அவர்களுடைய எந்த விதிச்சாலும் அதற்கு முழுமையாக ஏற்றுக்கொண்டு பணி செய்வதற்காகத்தான் இயக்கத்துக்கு வந்தேன் அது எப்பொழுதும் தொடரும் விரிவாகவே பேசினேன் நான் வந்து தேசியத்துல தமிழை முதன்மைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன் தேசியத்தை அவருடைய கருத்து சில இடத்துல மாறுபட்ட கருத்தாக இருக்கலாம் என்னுடைய கருத்து மாதிரி இருக்கலாம் இருந்தாலும் தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று ஒரு நேர்கோட்டு பயணத்துல இருவருடைய வார்த்தைகள் ஒரே மாதிரி தான் பிரயோகமா இருக்கு இன்னைக்கு இந்த மேடை அரசியல் கலக்காத ஒரு மேடை குறிப்பாக அடுத்த இளம் பேச்சாளர்களை கண்டெடுக்க வேண்டிய மேடை அதில் அண்ணன் சீமான் அவர்களோடு பேராசிரியர் ஞானசம்பந்த மன்னனோடு மிக முக்கியமாக பாரிவேந்தர் ஐயாவோடு உள்ள உள்ளபடியே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்